நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஏகே அஜித் குமாருடைய விடாமுயற்சி திரைப்படத்தை முடித்துவிட்டு தற்போதைக்கு அவருடைய குட் பேட் உக்லி திரைப்படத்தோட ட்ரீசர் வந்து வெளியாகுதுங்க. தற்போதைக்கு இருபது மில்லியன் பார்வையாளர்கள் வந்து கடந்து சென்று கொண்டு வருதுங்க. ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருந்த நிலையில் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி நைட்டு ஏழு மூன்று மணிக்கு வந்து இந்த படத்தோடைய ட்ரீசர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. தற்போதைக்கு இந்த திரைப்படத்தோட ட்ரீசர் வந்து இருபது மில்லியன் பார்வையாளர்களை கடந்து ரசிகர் மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பை வந்து கொடுக்கக்கூடிய லெவலுக்கு வந்து இந்த ட்ரெய்லர் ட்ரீசர் வந்து வடிவமைச்சிருக்காங்க படக்குழுவினர் வந்து. முன்னதாக வந்து விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட், நெகட்டிவ் ட்ரீசருடைய ரெஸ்பான்ஸ் கிடைச்ச நிலையில் வந்து தற்போதைக்கு ஏகே உடைய குட் பேட் உக்லி திரைப்படத்துக்கு வந்து நல்ல ஒரு ஒரு எதிர்பார்ப்பும் நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற லெவலுக்கு வந்து அவங்களோட இதை வந்து ஹாப்பி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துடைய ட்ரெய்லரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகே ஒரு ரெட் ட்ராகங்க. அவன் போட்ட ரூல்ஸை வந்து அவனே பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கான், அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நாம் எவ்வளவு தான் குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளா பேடாக தாங்க பார்க்கும் அப்படி சொல்கிற அஜித்தோடைய டைலாக்கு அது அப்படின்னு சொல்கிற dialogue my darlings missed you all அப்படி சொல்லிட்டு முடிச்சிருக்காரு அந்த ட்ரெய்லரை. இந்த ட்ரெய்லர் வந்து மக்கள் ரீதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து வெளியாக இருக்குதுங்க. ரசிகர்கள் வந்து நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி முன்னிட்டு இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்கன்னா ஒரு லீவும் இருக்கும், அஜித்தோடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த திரைப்படத்தை வந்து அப்போ வெளியிட்டிருந்தால் ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்திருப்பாங்க ஆடியன்ஸ் வந்து. தற்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய முன்னணி நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய முன்னதாக வந்து அவருடைய இயக்கத்தில் மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து எஸ் ஜே சூர்யா மற்றும் விஷாலுடைய நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து கலக்கல் இதில் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தை வந்து தற்போதைக்கு இயக்கி முடிச்சிருக்காருங்க. ஜி we Prakash Kumar தான் இந்த திரைப்படத்தை வந்து இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து Mythri movie makers, T Series films வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து இருநூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான நடிகத்தில் வந்து ஏகே அப்படி சொல்கிற கேரக்டரில் வந்து அஜித் குமாரும் ரம்யாக வந்து திரிசா கிருஷ்ணன் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரபு, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ், சுனில், ராகுல் தேவ், யோகி பாபு, shine Tom Chacko, P S Avinash இவங்கெல்லாம் வந்து முன்னணி நடிப்பில் முன்னணி வேடத்தில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முன்னதாக வந்து அஜித்தோடைய நடிப்பில் வெளியான விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸு கிடைக்கப்படலந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அது படமாக இருந்தாலும் சரிதாங்க, அந்த படத்தோடைய ட்ரீசராக இருந்தாலும் சரிதாங்க. அந்த வகையில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் வெளியாக இருந்த குட் பேட் உக்லி திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நிலவிருந்த நிலையில் வந்து அந்த திரைப்படத்தோட ட்ரீசர் வந்து எப்படி வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ண முடியுமோ அந்த லெவலுக்கு வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஒரு திருப்தியை வந்து பண்ணியிருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும் படக்குழுவினர் வந்து. தற்போதைய குட் பேட் உக்லி திரைப்படத்துக்கு வந்து ட்ரெய்லர் ட்ரீசர் வந்து நல்லா இருந்த நிலையில் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து அதாவது எதிர்பார்ப்பில் வந்து அதிக நிலவி இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து திரையரங்கில் வந்து கிளிய போகுதுன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். மே ஒன்றாம் தேதி இந்த திரைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தால் ரொம்பவுமே வந்து நல்லா இருந்திருக்கும். தற்போதைக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து தலையோட தரிசனமாக தாங்க இருக்க போகிற நாளாக இருக்குது. யாரெல்லாம் அந்த திரைப்படத்துக்கு வந்து வெயிட் பண்ணீங்களோ கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க.